ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு குரு பகவானின் அதிசார பயிற்சி பலன்கள் அதாவது இப்போ குரு பகவான் மிதின மனையில் இருக்கார் அந்த மிதின அக்டோபர் மாதம் பதினெட்டாம் என்று அந்த குரு பகவான் அதிசாரமாக கடகமனைக்கு பயிற்சியாகிறார் அங்கே அந்த கடகமனை என்பது குரு பகவானுடைய உச்ச வீடு அப்போது பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு வந்து அமரப்போகிறார் ஸோ இது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அதாவது நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தான் கடகமனையில் இருக்க போறார் ஒரு அதிசாரமாக இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது உண்மையான குரு பயிற்சி அடுத்த வருடம் ஜூன் மாதம் நிகழ இருக்கிறது ஸோ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த கடகத்தில் அதாவது பொதுவாகவே குரு வந்து ஒரு அல்லவா ஒரு இயற்கை சுபகிரகர் அப்போ அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு அமர்ந்து கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பல நன்மைகளை கொடுக்க போகிறார் ஸோ என்னென்ன கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம டீட்டெயிலில் பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடகராசி அன்பர்களே அதிசார குருப்பெயர்ச்சி நாற்பத்தி எட்டு நாட்கள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கடகத்தில் உச்சம் பலம் பெற்ற குரு பகவானால என்ன பலன் அப்படிங்கிறதான் பார்க்கும் பொழுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடியவனும் அதே குரு தான் ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடியவன் அதே குரு பகவான் அப்போ இந்த ரெண்டு ரோலை பண்ணுவார் அப்போ பாக்யாதிபதி உச்ச பலம் பெற்று உங்க ராசிலேயே உட்கார்ந்திருக்கார் அப்போ கடந்த இரண்டரை வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டு மனதால் கஷ்டப்பட்டு கொண்டு வேலையில கஷ்டப்பட்டு கொண்டு உறவுகளால ஏதாவது ஒரு பந்தங்கள் உறவு பந்தங்கள் இரத்த பந்த உறவுகளால ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு கடனால் கஷ்டப்பட்டு கொண்டு எதிர்ப்பால் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த இந்த கடகராசி என்பர்களுக்கு விமோச்சனம் தரக்கூடிய ஒரு அளவுல இந்த குரு அதிசார குரு பயிற்சி அமையப் போகிறது ஏன்னா குருங்கிறது இந்த கடகராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் அவர் உச்சபலம் பெறுறார் பாக்யாதிபதி உச்சபலம் பெறுதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு குரு உங்க ராசியில வந்து அமரும் போது கடவுளினுடைய அனுகிரகமே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம் பெரிய மனிதர்களின் அனுகூலங்கள் ஆசீர்வாதங்கள் பெறுகின்ற தன்மை முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விடுதலையாக கூடிய அமைப்பு ஒரு தெம்பு கிடைக்கும் குழப்பம் இருந்தாலும் தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்பு எழுச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ இதுவரைக்கும் எனக்கு ரன் பாக்கியமே கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருக்கிற அத்தனை கடகராசி என்பர்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நல்ல பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறேன் சார் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்பீர்கள் என்றால் அந்த குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புனர்பூசத்தில் பிரயாணம் பண்றார் பாக்யாதிபதி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை பண்ணும்போது கூடுதல் பலம் சோ அந்த குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார் அப்போ பூர்வீகம் நன்றாக இருக்க போகிறது அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் குழந்தைகள் நன்றாக வளரப்போகிறது குழந்தைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குழந்தை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அப்படியே மறையப் போகிறது அப்ப குழந்தை நன்றாக படிக்கப் போகிறது குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் குரு குழந்தை காரக கிரகம் குருன்னாலே குழந்தை தான் ஃபஸ்ட்டு வந்தாலே குழந்தை குழந்தைக்கு காரக கிரகம் யாருன்னு குரு தான் அந்த குரு பகவான் உச்சபலத்தோடு அமைந்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறது அப்போ காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும் அப்போ குழந்தை பாக்கியம் இல்லை என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த அத்தனை கடகத்துக்கும் இப்ப நன்மை பயக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கொடுத்து அதன் மூலம் ஒரு நல்ல பாக்கியம் குழந்தை பாக்கியத்துக்கு அப்புறம் நீங்க உங்களுடைய வேலை தொழில் உங்களுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உருவாக்கும் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை ஐந்தாம் இடம் என்பது ஒழுக்கம் ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கப்படும் ஒழுக்கமாக இருக்கணும் சேவை பணி ஆற்றணும் பொதுநல எண்ணங்கள் உங்க மனசுல நிச்சயமாக ஊடுருவோம் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் இப்போ என்ன சொல்றது பார்த்துக்கலாம் பொதுநல தன்மைங்கிறது உங்க உணர்வுல அதிகமாக கலக்கும் ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம் பதவி கிட்டும் இதுவரைக்கும் எனக்கு பதவி கொடுக்கணும் ப்ரமோஷன் கிடைக்கணும் ஆனால் வர மாட்டேங்குது இப்போ கிடைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்தே தீர்வேன் கொடுக்கப்படும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க ஒரு மாதம் ஆச்சு ரெண்டு மாதம் ஆச்சு எனக்கு பதவி ப்ரமோஷன் வரணும் வரவே இல்லை என்ன தடை இப்போ அந்த தடை எல்லாம் நீக்கப்படுகிறது விளையாட்டில் ஆர்வம் உண்டு கலைத்துறையில் நிறைய இன்ட்ரெஸ்ட் காமிக்கும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் என்றியாவதற்கான ஆவதற்கான வாய்ப்புகள் விளையாட்டு துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மை தன்னுடைய அதாவது என்ன சொல்றது உடற்பயிற்சி செய்து தன்னுடைய உடல் ஒரு பக்காவா அதாவது என்ன சொல்றது அந்த ஹெல்த்தை வந்து நல்ல பராமரிக்கணுங்கிற எண்ணங்கள் உங்கள் மனதில் நன்றாக ஓடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அந்த குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம் குரு பலன் வந்து விட்டது இதுவரைக்கும் குரு பன்னிரெண்டில் மறைஞ்சது குரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இப்போ குரு பலன் வந்து விட்டது திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்பு திருமணத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை விஷயங்கள் இப்போ தடையெல்லாம் தகத்தெறியப்பட்டு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அதிசார குரு பயிற்சியாக அமையும் நல்லது நல்ல காலகட்டம் வந்து விட்டதுன்னு சொல்லுவேன் அப்போ அந்த குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக திருமண அமைப்புகள் கைகூடும் சந்தோஷத்தை நிலைநாட்டக்கூடிய அமைப்பு திருமணமாகி ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் எல்லாம் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய அந்த என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இதுவரைக்கும் வேண்டாவே திருமணம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்க கூட இப்போ திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற உணர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும் பாகியஸ்தானத்தை பார்க்குறாரு பாருங்க பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார் இந்த நிகழ்வு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு தான் இந்த மாதிரியான அமைப்பு நிகழும் ஸோ அந்த அற்புதமான அமைப்பு இருக்கிறதுனால பாக்யம் எந்த பாக்யத்துக்காக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாக்யம் வேணும் பா ஒருத்தர் தொழில் பாக்கியம் வேணும் தொழில் நல்ல ஒரு டெவலப் ஆகும்னு நினைப்பாங்க அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டுமா நிச்சயமாக உண்டு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இது இருக்கு தொழில் இருக்கு வேலை இருக்கு உத்தியோகம் இருக்கு உறவு இருக்கு பந்தம் இருக்கு எல்லாம் இருக்குது குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை அந்த தன்மை நினைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உருவாக்கும் ஒரு சிலர் ரொம்ப நாளாக என்னுடைய கனவு நான் வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் இது என்னுடைய நெடுநாள் கனவு அந்த நெடுநாள் கனவை கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் ஸோ வெளிநாட்டுக்கு செல்வது அல்லது வெளிநாட்டில் வேலை பார்ப்பது வெளிநாட்டில் தொழில் தொடங்குவது வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட நிகழ்வைகளை ஏற்படுத்துவது அல்லது வெளிநாட்டில் நான் போய் உயர்கல்வியை படிப்பது ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமைகிறது ஏன்னா கடகத்துக்கு இனி ஜாக்பட்டு தான் கடகத்துக்கு இனிமேல் எல்லா நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அதிகரிக்கும் அரசாங்க எழுதியிருப்பீங்க எழுதி எழுதி தான் மிச்சம் ரெண்டரை வருஷமா உழைப்பு போட்டீங்க ஆனா இப்போ உழைப்பு போடுங்க வெற்றி கிட்டக்கூடிய காலகட்டம் பக்கத்துல வந்து விட்டது அரசாங்க எக்ஸாம் அரசாங்க வேலையில் செல்வது அரசாங்கத்தில் மதிப்பு கொடுப்பது அரசாங்க ரீதியில் இருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை பெறுவது அரசு சார்ந்த துறை சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடப்பது மின்சாரம் சார்ந்த விஷயங்கள் அதாவது சூரியன் அப்படின்னாலே ஒளிதான் ஸோ அது சம்பந்தப்பட்ட தலைமை பண்பு சம்பந்தப்பட்ட ஸோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கடகராசி என்பர்கள் முக அதாவது உங்களுடைய முகமை ஒரு மலர்ச்சியாக இருக்கும் ஒரு தேஜஸ் கிடைக்கும் எதையும் சாதிக்கணும் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும் தன்னம்பிக்கை கிடைக்கும் ஒரு மனுஷனுக்கு தன்னம்பிக்கை வேணும்ல அந்த தன்னம்பிக்கை கிடைக்கும் சார் கடன் இருக்கு சார் கடனை அடைக்கப்போமே கண்டிப்பாக கடனை அடைப்பீங்க ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கார் கடனை கொடுக்கக்கூடியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கறதுனால கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுங்கிறது நிச்சயமா உருவாக்கும் அதை நீங்க அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஒரு சிலர் கடனை வாங்கி கடலின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு எதிர்ப்புகள் இதுவரைக்கும் எத்தனை எதிர்ப்புகள் எல்லாம் நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக்கொண்டிருப்பீர்கள் இருப்பீர்கள் அந்த அனுபவத்தின் வாயிலாக நல்லதும் நல்ல நிகழ்வுகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத அதிசார குரு பயிற்சியாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது இப்போ நான் சொன்னது ஒரு பொதுவான பலன்கள் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார் ஆட்சி பலத்தோடு இருக்காரா இல்லை உச்ச பலத்தோடு இருக்காரா இல்ல மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா திக்பலத்துடன் வலிமையாக இருக்காரா சோ இந்த மாதிரி பலங்கள் பெற்று இருக்கிறாரா அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா இல்ல சுப கிரகங்களின் தொடர்பில் இருக்கா ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டில் இருக்கா என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறும் இப்போ உங்கள் கரண்ட்ல குரு தசை அல்லது குரு புத்தி நடக்குதா ஸோ இதை பொறுத்து அதனுடைய இம்பாக்ட் மாறுங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு என்ன டீரில் இருக்கா இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு எப்ப சார் நமக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்ப நான் வீடு கட்டுவேன் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்